என் தங்கப்பிள்ளையே, சந்திர தரிசனத்தினுடைய இந்த வியாழக்கிழமையில் உன் தாயானவள் வெற்றி களிப்போடு உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று உன் தாயானவள் என் வாக்கினை கேட்க உனக்கு பல தடைகள் வரும். அத்தனை தடைகளையும் தாண்டி நீ இந்த வாக்கினை கேட்டுவிட்டாயானால் நிச்சயமாக பெருமகிழ்ச்சி அடைவாய். என் குழந்தையே, அம்மாவின் வாக்கினை கேட்பதற்கு எதற்கு தடங்கள் வரப்போகிறது என்று தானே யோசிக்கின்றாய். என் குழந்தையே, உன்னை சுற்றி எப்பொழுதுமே ஒரு தீய விஷயம் இருந்து கொண்டே இருக்கிறது என்று நீ நினைக்கிறாயல்லவா? அப்படி உன்னை சுற்றி இருக்கின்ற தீய விஷயங்கள்தான் உன்னை என் அருகில் நெருங்க விடாமல் தடுத்து நிறுத்தும். ஆனால் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் நான் இன்று என் தாயின் வாக்கினை கேட்டுத்தான் ஆக வேண்டும் என்று சொல்லி எப்படியாவது என் வார்த்தைகளை கேட்க நீ துடிக்கும் பொழுது சர்வ நிச்சயமாக நீ எதிர்பார்த்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். என் குழந்தை, நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல மாற்றங்கள் எல்லாம் நிச்சயமாக கிடைத்தே தீரும் என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாக்கினை கேட்க தொடங்கு. ஒவ்வொரு விடியலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு தெய்வம் கொடுத்திருக்கின்ற பொக்கிஷம். ஒவ்வொரு விடியலும் எதையாவது சாதிக்க வேண்டும் என்று துடிக்கின்ற பிள்ளைகளுக்கு தெய்வம் கொடுத்திருக்கின்ற மிக பெரிய பொக்கிஷம். நாம் என்ன நினைத்தாலும் எது வந்தாலும் அதிலிருந்து நமக்கான வெற்றியை நாம் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீ நினைக்கிறாய் என்றால் அந்த வெற்றி என்றும் என்றென்றும் உனக்கு சர்வ நிச்சயமாக முழுமையாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு இருந்து நான் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னோடு இருந்து இந்த வராகி உன் வாழ்க்கையில் ஏற்படுத்துகின்ற ஒவ்வொரு மாற்றங்களும் ஆரம்பத்தில் உனக்கு சட்டென்று புரியாது. ஆனால் எல்லாவற்றையும் கடந்து வரும் பொழுது எதற்காக இது நமக்கு நடந்தது என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, இன்று சந்திர பகவானை மாலை நேரத்தில் வழிபட வேண்டும். அவரின் அன்பையும் அருளையும் நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, உன்னை சுற்றி ஏது நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை பற்றிய கவனங்கள் எப்பொழுதுமே உனக்கு தெளிவாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நாம் பார்க்கும் பொழுதெல்லாம் சரியாகத்தான் இருக்கும். ஆனால் ஒரு அடி தொலைவு நகர்ந்து விட்டோமானால் உண்மையான முகத்தை அது காண்பித்து கொடுக்கும். அதனால்தான் எந்த நேரத்திலும் உன்னோடு இருக்கின்ற விஷயங்களை நீயாக இழந்து விடாதே என்று அம்மா பல முறை உன்னிடத்தில் சொல்லி இருக்கின்றேன். என் குழந்தையை, நான் உன் முன்னால் வந்து நின்று ஒரு சில விஷயங்களை உனக்கு தெளிவாக சொல்கிறேன் என்றால் அதில் இருக்கின்ற பல ஆழமான கருத்துக்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கிறேன் என்று எப்பொழுதுமே மனதார சொல்கின்ற இந்த வாழ்க்கையில் நீ நினைத்தது எல்லாம் நிச்சயமாக உன்னால் பெற முடியும் என்பதனை மறக்காதே. என் பிள்ளையே, வெற்றி விடியலில் உன்னை வெற்றி களிப்பில் இந்த வராகி தேடி வந்ததற்கு என்ன காரணம்? என் குழந்தையே, நீ நினைத்த ஒரு இலக்கை நோக்கிய உன்னுடைய பயணத்தில் எதிர்பாராத அளவிற்கு ஒரு முன்னேற்றம் உன்னை வந்து சேரப்போகின்றது. எதிர்பாராத அளவிற்கு ஒரு நன்மை உனக்கு கிடைக்கப் போகின்றது. நாம் கனவிலும் நினைத்து பார்த்து பார்த்து மகிழ்ச்சி அடைகின்ற பல விஷயங்கள் உனக்கு நிஜமாக நடக்கப் போகின்றது. என் பிள்ளையே, கனவுகள் எப்பொழுதுமே சற்று பயங்கரமாக இருக்குமானால் உடனடியாக அதற்கு உன்னை நீ பயமுறுத்தக்கூடாது. பயமுறுத்ததற்கு ஏற்றவாறு உன்னை நீ தயார் செய்து கொண்டிருக்கவும் கூடாது. அப்படியானால் ஒவ்வொரு விடியலும் உனக்கு இந்த வாழ்க்கையினுடைய பேரதிர்ஷ்டத்தின் விடியல்தான் என்பதனை மறந்து விடாதே. ஒவ்வொரு விடியலிலும் எதிர்பாராத பல நல்ல விஷயங்களை எல்லாம் நீ அடைகிறாய் என்பதனை எப்பொழுதுமே மறந்து விடாதே. யார் இருந்தால் என்ன, யார் உன்னை விட்டு சென்றால் என்ன, எல்லா நேரத்திலும் உனக்கென நான் வருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் இந்த வராகி உன்னை கைவிட மாட்டாள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். மனமகிழ்ச்சி என்பது உனக்கு நிரந்தரமான ஒரு விஷயமாக இருக்கவில்லை. அது மேலும் மேலும் உனக்கு பல துன்பங்களை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. இப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் நீ பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்ற தருணங்களில் உன்னோடு இருக்கின்ற சிலர் உனக்கு அதனை கிடைக்க விடாமல் தடுத்து நிறுத்த என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் துணிந்து செய்து கொண்டிருப்பார்கள். யாருக்கும் பயப்படாத இவர்கள் யார் வாழ்க்கையிலும் என்ன நடந்தாலும் நமக்கென்ன என்று இருக்கக்கூடிய இவர்களுக்காக என் பிள்ளை நீ இழந்ததும் போதும், பட்டதும் போதும், கெட்டதும் போதும். இனிமேல் உன் வாழ்க்கையின் வெற்றியை மட்டும்தான் நீ பார்க்க போகின்றாய்.
இந்த வாழ்க்கையில் நீ வேண்டி விரும்பி நின்ற விஷயங்களை பற்றி மட்டும்தான் என்னவென்று கவனிக்கப் போகின்றாய். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உன்னோடு நான் இருப்பதை உனக்கு நான் நிச்சயமாக புரிய வைக்கிறேன். நான் இருந்து உனக்கு கொடுக்க நினைக்கின்ற உன்னுடைய வெற்றியை எப்பொழுதுமே சரியாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். எந்த நொடியிலுமே நான் உன்னோடு இருப்பதை உன்னால் எக்காரணம் கொண்டும் புரிந்து கொள்ள முடியும். எந்த இடத்திலும் என் குழந்தை வாழ்க்கையில் எதையுமே தொலைத்துவிட துணிந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கை உன்னை நம்பி இங்கு எத்தனை பேர் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதுவெல்லாம் அவர்களுக்காக வாழ்க்கையில் நல்லதை செய்ததற்காக சேர்ந்த கூட்டம் என்று ஒரு நாளும் நம்பிவிடக்கூடாது. வேண்டும் என்றே உனக்கு காயங்களை கொடுக்கவும், வேண்டும் என்றே உன் மனதை ரணமாக்கவும், எப்பொழுதும் போல உன்னை சோதனைக்கு ஆளாக்கவும் இவர்கள் செய்கின்ற செயல்களினால் என் குழந்தை மனமுடைந்து விடாதே. எந்த இடத்தில் விழித்து கொள்ள வேண்டுமோ அந்த இடத்தில் நீ விழித்து கொண்டாயானால் உனக்கான வெற்றி என்றும் உன்னை வந்து சேரும். யாரும் உனக்கு எதையும் கொடுக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருக்காதே. யார் உன் வாழ்க்கையில் எதை நடத்த வேண்டும் என்று விதி இருக்கின்றதோ அது நிச்சயமாக நடந்தே தீரும். அந்த இடத்தில் நீ உனக்கானதை தேடி தேடி அலைந்து கொண்டிருக்காமல் சட்டென்று ஒரு நொடியில் ஒரு முடிவை எடுத்து சில விஷயங்களை நீ பெற்றுக்கொள். பின்னாளில் அது உனக்கு எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் கை கொடுக்கிறது என்பது தானாகவே தெரிந்துவிடும் அல்லவா? என் குழந்தையே, மனது எப்பொழுதுமே சங்கடத்தோடு தவிக்கும் பொழுதெல்லாம் நீ நினைப்பாயல்லவா, நாம் நினைத்ததை விட சிறப்பான விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நமக்கென நடக்க காத்து கொண்டிருக்கிறது என்று. நாம் ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் எந்த நொடியிலுமே இழக்கக்கூடாது. எந்த நொடியிலுமே நாம் ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் விட்டுவிடக்கூடாது. பொதுவாகவே நாம் சில இடங்களில் தனித்து விடப்படுகின்றோம். நீ எப்படி இங்கே எப்படியெல்லாம் வாழப்போகிறாய் என்று நானும் வேடிக்கை பார்க்கிறேன் என்று சொல்லக்கூடிய மனிதர்களும் உன்னை சுற்றித்தான் இருக்கின்றார்கள். இவர்களுக்கு மத்தியில் இந்த வாழ்க்கையை வாழ்வதே சிரமமானதாக இருக்கிறது என்று சொல்கின்ற என் குழந்தை, என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, எல்லா விஷயங்களையும் சரியாக ஏற்றுக்கொண்டிருந்தாயானால் என்றோ நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான பக்குவத்தை அடைந்திருப்பாய். என்றோ இந்த வாழ்க்கையில் உனக்கான தேவைகளை நீ நிறைவு செய்து கொண்டிருப்பாய்.
பின்வருகின்ற சூழ்நிலைகள் எல்லாமும் இப்பொழுதே உன் கண் முன்னால் உனக்கு தெரிய வருகிறது என்றால் நீ எல்லா விஷயங்களையும் நேர்மறையான எண்ணங்களோடு எடுத்துச் சென்று கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம். எந்த இடத்திலும் தொய்வு விழுந்து விடக்கூடாதல்லவா? இந்த வாழ்க்கைக்கான விஷயங்கள் எப்பொழுதுமே மற்றவர்களுக்கு மத்தியில் நான் நிற்கத்தான் வேண்டும் என்று நீ நினைக்கின்ற உன்னுடைய இந்த எண்ணத்திற்கே இந்த வராகி உன்னை நிச்சயமாக நினைத்தது போல இந்த வாழ்க்கையை மாற்றி கொடுப்பேன் என்பதனை மறந்து விடாதே. எத்தனையோ தடங்கல்களை தாண்டி என் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்ற என் பிள்ளை, இந்த நிலையும் நிச்சயமாக கடந்து போகும் என்பதனை நீ நம்ப வேண்டும். எதிர்பாராத பல விஷயங்களை உனக்கு நான் கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றேன். எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களை என்றும் இந்த வாழ்க்கையில் உனதாக்க பல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றேன். எல்லா நிலையிலும் மாற்றங்கள் இருக்கும். எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த திருப்பங்களும் இருக்கும். உன்னை தேடி வந்து அம்மா ஒரு வெற்றி செய்தியினை உன் கைகளில் ஒப்படைக்கிறேன் என்றால் என் பிள்ளை, நீ இன்னமும் அதிக சுறுசுறுப்படைய வேண்டும். நமக்கு இந்த வாழ்க்கையில் மிக பெரிய வெற்றி கிடைக்கப் போகிறது. அதற்கு நம் தாயானவள் நமக்கான ஆசிகளை வழங்க வந்து விட்டாள் என்று சொல்லி சந்தோஷத்தில் துள்ளி குதித்த பிள்ளைகளுக்கு இன்று நிச்சயமாக வெற்றி காத்து கொண்டிருக்கின்றது. தேவையில்லாத எண்ணங்களையும் தேவையில்லாத சிந்தனைகளையும் உனக்குள் கொண்டு உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னை நீ தயார்படுத்தி வைத்திருக்க வேண்டும். எப்பொழுதுமே உன்னுடைய மனது எந்த விஷயமாக இருந்தாலும் உன் இல்லத்தில் இருக்கின்ற கதவுகளில் என்னென்னவெல்லாம் இருக்கின்றது என்று சற்று கவனித்து பார். எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் அடைக்கப்படாத விஷயங்களை எல்லாம் நீ அடைத்து வைத்துவிட்டு சென்றுவிடு. செய்தது யாரென்று யாருக்கும் தெரிய வேண்டாம். ஒரு கை செய்கின்ற உதவியை இன்னொரு கைக்கு கூட தெரியாமல் நீ செய்ய வேண்டும். எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையில் நமக்கான தேடல்களும் நமக்கான விஷயங்களும் நடந்துவிட்டால் போதும் என்று நினைக்கின்ற என்னுடைய குழந்தைக்கு மத்தியில் நான் மேலும் மேலும் பல நன்மைகளை இங்கிருந்து விட்டு விட்டு சென்றிருக்கின்றேன். மேலும் பல சந்தர்ப்பங்களை எல்லாம் நான் பெரிதாக எப்பொழுதுமே நினைத்திருக்கிறேன் என்று சொல்கின்ற என் குழந்தையே, உனக்கான தேடல்களையும் உனக்கான விருப்பங்களையும் இன்று இந்த சந்திர தரிசன நாளில் அம்மா நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கின்றேன். சந்திர ஒளியினுடைய பிரகாசம் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைவாக நிறைந்து நிற்க என்றும் நீ சரியான விஷயங்களை தேர்ந்தெடுத்து சரியான பாதையில் பயணித்து கொண்டிருந்தால் போதும். வெற்றி உன்னை அன்றி வேறு எங்கும் சென்று விடாது. இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற நன்மைகளும் நீ எதிர்பார்க்கின்ற உன்னுடைய வெற்றியையும் என்றும் உனக்கு உறுதியாக நான் கொடுப்பேன் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரத்தை எப்பொழுதுமே எதிர்பார்க்கத்தான் செய்கின்றோம். நல்ல மாற்றங்களை எப்பொழுதுமே நாம் உருவாக்கி கொடுக்கத்தான் செய்கின்றோம். உன்னோடு இருக்கின்ற ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் இந்த வாழ்க்கையில் நீ சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் மேலும் மேலும் பல சூட்சமங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. மேலும் மேலும் உன்னை தேடி வருகின்ற பல நன்மைகளும் இந்த வாழ்க்கைக்குள் ஒளிந்து கிடக்கத்தான் செய்கின்றது. பொறுத்தது போதுமல்லவா? இதற்கு மேலும் இப்படியே இருக்க முடியாது. அதனால் என் குழந்தை பெற நினைத்த விஷயத்தை சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். உன்னோடு இருந்து நான் உனக்கு செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ உண்மை என்பதனை ஏற்றுக்கொண்டு அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையில் உனக்கான தேடல்களை நீ நிச்சயமாக நிறைவேற்றி வைத்துக்கொள். என் குழந்தையே, நான் என்னவெல்லாமோ நினைத்திருந்தேன். ஆனால் கடைசியில் வாழ்க்கை எப்படியெல்லாமோ ஒருவரை ஆக்கிவிட்டது என்பதுதான் உண்மையும் கூட. இந்த உண்மையிலிருந்து நீ எப்பொழுதுமே மீண்டு வர முடியாது. ஆனால் உன்னால் மாற்றிவிட முடியும். உன்னுடைய முயற்சியினால் உன் வெற்றியை நிச்சயமாக உன்னால் மாற்றி அமைக்க முடியும். நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் எனும் பொழுது உன்னை தேடி வருகின்ற சூழ்நிலைகளும் உன்னை வாழ வைக்கத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டு உன்னுடைய வெற்றியின் பாதையை நோக்கி சரியாக பயணப்படு. நான் இருக்கிறேன் உன்னோடு, எப்பொழுதுமே உனக்கான உதவிகளோடு உன்னை தேடி வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். வராகியின் அன்புள்ளம் என்றும் உன்னை வாழ வைக்கும். வராகியின் அன்பு என்றும் எந்த நொடியிலும் உன்னை வீழ வைத்து விடாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எப்பொழுதும் போல இந்த வெற்றி உன்னை தொடர்ந்து வரும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.